இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற short story Leslie Marmon Silko எழுதின the man to send rain clouds. Short ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷார்ட் ஸ்டோரிக்குள்ளே இருக்கிற கேரக்டர்ஸை வந்து பார்த்துருவோம். டிஃபோலியோ, இவர் வந்து ஒரு ஓல்டு மேன். இந்த கேரக்டர் ஸ்டோரியோடைய பிகினிங்லேயே வந்து இறந்துரும். ஆனால் இந்த கேரக்டரை சுற்றி தான் வந்து இந்த short story வந்து மூவ் ஆகுது. அடுத்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா லியான். லியானோடைய பிரதர் இன்லா பேர் வந்து கென். ஃபாதர் பால், இவர் வந்து ஒரு யங் ப்ரீஸ்ட். லூயிஸ் ட்ரைசா, இதெல்லாம் வந்து மைனர் கேரக்டர்ஸ். இப்போ நம்ம இந்த ஷார்ட் ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த ஷார்ட் ஸ்டோரியோட பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம லியோனும் கென்னும் வந்து யாரையோ வந்து தேடுற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த ஷார்ட் ஸ்டோரியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து பேசுகிற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஷார்ட் ஸ்டோரியை. எப்படி சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அந்த நபரை வந்து ஒரு பெரிய காட்டன் வுட்டு ட்ரீஸுக்கு நடுவில் வந்து பார்த்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அவரை வந்து எப்படி வந்து கண்டுபிடிச்சோம்னா, அவர் வியர் பண்ணியிருந்த அந்த லீவிஸ் ஜாக்கெட்டும் அவருடைய ப்ளூ ஃபேடு பேண்ட்டும் தான் வந்து எங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து வேறு யாரையும் வந்து மென்ஷன் பண்ணல, அந்த ஓல்டு மேனை தான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஓல்டு மேன் வந்து என்ன ஆயிருக்காருன்னா இறந்து கிடக்கிறாரு. அந்த பிக் காட்டன் வுட் ட்ரீஸ்க்கு நடுவில் வந்து இறந்து கிடக்கிறாரு. ஸோ அவரை வந்து யார் தேடி போகிறாங்கன்னா லியோனும் கென்னும் வந்து தேடி போகிறாங்க. ஸோ அந்த ஓல்டு மேன் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆடு மேய்ச்சிக்கு இருந்திருக்காரு. அந்த டயத்துலேயே வந்து இறந்துடுறாரு. ஸோ இதை வந்து யார் வந்து பார்க்குறாங்கன்னா லியோனும் கென்னும் வந்து பார்க்குறாங்க. அவரை, அதாவது அந்த ஓல்டு மேனை வந்து தேடி வர்றாங்க. அதை தேடி வர்றப்போ அவர் வந்து இறந்து கிடக்கிறாரு. இதைத்தான் வந்து மென்ஷன் பண்ணி இந்த ஷார்ட் ஸ்டோரியை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம லியோனும் கென்னும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே திரிகிற அந்த ஆட்டு கூட்டங்களை வந்து கேதர் பண்ணி அவங்களுடைய ஸ்டேபிளில் வந்து அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கென் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ட்ரக்கு வந்து எடுத்துகிட்டு வராரு. நம்ம லியோன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த ஓல்டு மேன் பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம லியோனும் கென்னும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓல்டு மேன் உடைய டெட் பாடியை வந்து பேக்கப் பண்ணுறாங்க. ஸோ எப்படி வந்து பேக்கப் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம லியோன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருடைய பாக்கெட்லேருந்து ஒரு ஸ்ட்ரிங் வந்து எடுக்கிறாரு. அந்த ஸ்ட்ரிங்கில் வந்து ஒரு ஃபெதர் வந்து டை பண்ணி அதை வந்து அந்த ஓல்டு மேனுடைய ஹெட்டில் வந்து டை பண்ணுறாங்க. நம்ம கென் வந்து என்ன செய்கிறாருன்னா சில பெயிண்ட் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுடைய கல்ச்சர் படி என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேஸில் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணுறாருன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் ஹெட்டில் வந்து ஒயிட் கலரில் வந்து பெயிண்ட் பண்ணுறாரு. அடுத்து வந்து சீக் போன்ஸில் வந்து ப்ளூ கலரில் வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து கார்னையும் போலன்ஸையும் வந்து தெளிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் லியான் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருடைய நோஸில் வந்து எல்லோ கலரில் வந்து பெயிண்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஃபைனலாக அவருடைய சின், அந்த டெட் மேனுடைய சின்னில் வந்து க்ரீன் கலரில் வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க. பெயிண்ட் பண்ணி முடித்த உடனே நம்ம லியான் வந்து அவரை பார்த்து ஸ்மைல் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, சென்ட் அஸ் ரெயின் clouds கிராண்ட்ஃபாதர்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, எங்களுக்கு வந்து மழை மேகங்களை வந்து அனுப்பிவிடுங்க கிராண்ட்ஃபாதர், தாத்தான்ற மாதிரி லியான் வந்து ஸ்மைல் பண்ணி சொல்கிறாரு. ஸோ நம்ம லியோனும் கென்னும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டெட் பாடியை வந்து ட்ரக்கில் எடுத்து வச்சு அப்படியே ஊருக்குள்ளே வந்து கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் ஒரு ஸ்டோரை வந்து கிராஸ் பண்ணுறாங்க, ஒரு போஸ்ட் ஆஃபீஸை வந்து கிராஸ் பண்ணுறாங்க. அவங்க கிராஸ் பண்ணி போகிறப்போ எதிர்த்து யார் வராங்கன்னா ஃபாதர் பால் வராரு. அவங்கள பார்த்தோன்னே ஃபாதர் பால் வந்து என்ன செய்கிறாருன்னா கையாட்டி அப்படியே வந்து காரை வந்து ஸ்டாப் பண்ணுறாரு. இவங்களும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய ட்ரக்கை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. உடனே ஃபாதர் வந்து கேட்குறாரு, அப்படியே அந்த விண்டோ ஜன்னல் வந்து இறக்கி விட்டு கேட்குறாரு, நீங்கள் வந்து டிஃபோலியை வந்து கண்டுபிடிச்சிங்களான்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு லியான் வந்து குட் மார்னிங் ஃபாதர்னு சொல்லிட்டு, ஆமாம் அவர் வந்து அந்த ஆட்டு கூட்டத்துக்கு நடுவில் தான் இருந்தாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே நல்ல வேலைக்கு கடவுளுக்கு தான் வந்து thanks சொல்லணும், நீங்கள் வந்து அந்த ஓல்டு மேனை வந்து கண்டுபிடிச்சது, இனிமேல் என்ன செய்யாதீங்க, அவரை வந்து ஆடு மேய்க்க அனுப்பாதீங்கன்ற மாதிரி வந்து ஃபாதர் வந்து சொல்கிறாரு. உடனே நம்ம லியோன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் அது வந்து தேவைப்படாது, அந்த வேலையை அவர் வந்து பார்க்க மாட்டாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு ஃபாதர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, லாஸ்ட்டு சண்டே உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாருமே வந்து சர்ச்சுக்கு வரல, கட்டாயம் இந்த சண்டே நீங்கள் வந்து வரணுன்ற மாதிரி சொல்லிவிட்டு அந்த ஃபாதர் வந்து அவருடைய காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. நம்ம லியோனும் கென்னும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு அந்த டெட் பாடியோட வந்து கிளம்பி போகிறாங்க. வீட்டில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா லூயிஸும் டெரஸாவும் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா லஞ்சுக்கு தேவைப்படுற விஷயங்கள்லாம் வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஸோ லியோன் வந்து லூயிஸையும் டெரஸாவையும் பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து அவரை வந்து காட்டன் வுட் ட்ரீஸ்க்கு நடுவில் வந்து கண்டுபிடிச்சோம். அவர் வந்து ஆடை மேய்ச்சிக்கு இருந்திருப்பார் போல், ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த ட்ரீஸ்க்கு நடுவில் வந்து ரெஸ்ட் பண்ணியிருப்பார் போல், அதுக்கப்புறம் அவர் வந்து எந்திரிக்கவே இல்லை போலன்ற மாதிரி சொல்லிக்கே என்ன பண்ணுறாருன்னா அந்த ஓல்டு மேனோடைய பெட்டை நோக்கி வந்து போகிறாரு. அதில் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரெட் கலர் ஷாலை வந்து நீட்டாக வந்து விரிக்கிறாரு. விரித்து அதில் வந்து அந்த ஓல்டு மேனோடைய பாடியை வச்சு அவரை வந்து ட்ரெஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு வந்து புது ஷர்ட்டு, புது பேண்ட்டு, புது ஜாக்கெட்லாம் வந்து வியர் பண்ணுறாங்க. ஸோ அப்போ பார்க்குறப்ப அந்த ஓல்டு மேனோடைய பாடி கொஞ்சம் ஸ்ட்ரங்கான மாதிரி வந்துருக்கு, சின்னதான மாதிரி அவங்களுக்கு வந்து தெரியுது. அது வந்து ஒரு நூன் டைம். அதை வந்து எப்படி ரியலைஸ் பண்ணுறாங்கன்னா சர்ச் பெல்லு வந்து ரிங் ஆகுது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ப்ரெட்டும் பீன்ஸும் வந்து சாப்பிட்றாங்க. அந்த 4 பேர் வந்து யாரும் வந்து யார்கிட்டையும் வந்து பேசிக்கிறல. சடனாக நம்ம கென் மட்டும் வந்து எந்திரிச்சு என்ன பண்ணுறாருன்னா அவருடைய ஜாக்கெட்டை வந்து வியர் பண்ணுறாரு. வியர் பண்ணிவிட்டு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் கிரேவ் டிக்கர்ஸ் இருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வரேன், இன்றைக்கி இருட்டுறதுக்குள்ளேயும் வந்து நம்ம பாடியை வந்து பரியல் பண்ணிடுவோன்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட லியான் வந்து அவருடைய தலையை மட்டும் வந்து ஆட்டுறாரு. ஸோ கென் வந்து வெளியில் போகிறாரு. விஷயம் கேள்விப்பட்ட பக்கத்து வீட்டுக்காரங்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக வர்றாங்க. வரவங்க எல்லோரும் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய கையில் வந்து ஃபுட்ஸோடு வராங்க. அந்த ஃபுட் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா டேபிளில் வந்து வைக்கிறாங்க. என்ன காரணம்னா கிரேவ் டிக்கர்ஸ் வந்து சாப்பிட வருவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி டேபிளில் வந்து வைக்கிறாங்க. அப்படியே வந்து என்ன செய்யுதுன்னா ஃபியூனரல் விஷயங்கள்லாம் வந்து முடியுது. அந்த ஓல்டு மேனோடைய பாடியை வந்து என்ன செய்கிறாங்கன்னா ட்ரக்கில் வந்து ஏற்றுறாங்க. ஏற்றுறப்ப நம்ம லூயிஸ் வந்து லியோனை பார்த்து ஏதோ வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து லியோனுடைய காதில் வந்து விழுகலை. அதுக்கு நம்ம லியோன் வந்து திருப்பி கேட்குறாரு, நீ என்ன சொன்ன, எனக்கு வந்து சரியாக கேட்கலன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு லூயிஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ப்ரீஸ்ட் அந்த ஃபாதர் வந்து ஹோலி வாட்டர் வந்து கிராண்ட் ஃபாதர் மேலே தொளிச்சாருன்னா நம்ம கிராண்ட் ஃபாதருக்கு வந்து தேர்ஸ்ட்டு வந்து இருக்காதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை யோசிச்சுக்கிட்டே வந்து நம்ம லியோனும் கென்னு என்ன செய்கிறாங்கன்னா அந்த ட்ரக்கை அப்படியே வந்து மூவ் பண்ணி போகிறாங்க. இப்போ நம்ம லியோனும் கென்னும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே ட்ரக்கில் அந்த டெட் பாடியை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போகிறப்ப நம்ம கென் வந்து என்ன பண்ணுறாருன்னா சர்ச் முன்னாடி வந்து ஸ்டாப் பண்ணுறாரு. லியோன் வந்து ட்ரக்கிலேருந்து இறங்கி அப்படியே சர்ச்சை நோக்கி நடந்து போகிறாரு. நம்ம கென் வந்து அப்படியே ட்ரக்கை வந்து கிரேவியார்டை நோக்கி வந்து ட்ரைவ் பண்ணி போகிறாரு. ஸோ நம்ம லியோன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த ப்ரீஸ்ட் தங்கியிருக்கிற வீட்டுக்கு போய் அவருடைய டோரை வந்து நாக் பண்ணுறாரு. ப்ரீஸ்ட் வந்து கதவை வந்து திறக்கிறாரு. திறந்தோடனே நம்ம லியோனை பார்த்து ஸ்மைல் பண்ணி உள்ளே வாங்க பார் யார் வந்திருக்கான்ற மாதிரி வந்து சர்ப்ரைஸ் ஆகி அப்படியே வந்து அந்த ப்ரீஸ்ட் வந்து என்ன செய்கிறாருன்னா கிச்சனுக்குள்ளே வந்து போகிறாரு. நம்ம லியோன் வந்து என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகுறாரு. அவருடைய தலையில் வச்சுருக்கிற அந்த க்ரீன் கேப்பை வந்து அவருடைய கையில் வந்து பிடிச்சிக்கிறாரு. ஸோ ஃபாதர் உள்ளே போன அந்த ப்ரீஸ்ட் அந்த ஃபாதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கிச்சன்லேருந்து ஒரு சேரை வந்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து நம்ம லியோன்கிட்ட சொல்லி உட்காருன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு நம்ம லியோன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நோ thanks father, நீங்கள் கொஞ்சம் கிரேவியார்டு வரைக்கும் ஹோலி வாட்டரோட வர முடியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஃபாதர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஏன் அந்த ஓல்டு மேன் இறந்ததை என்கிட்ட சொல்லலை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்டா லாஸ்ட் ரீட்ஸ் வந்து பண்ணியிருக்கணுமேன்ற மாதிரி வந்து ஃபாதர் சொல்கிறாரு. அதுக்கு லியான் வந்து ஸ்மைல் பண்ணிக்க அது வந்து தேவையில்லை ஃபாதர்ன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஃபாதர் அந்த ப்ரீஸ்ட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து கிறிஸ்டியன் பரியலாக இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணுன்ற மாதிரி அந்த ப்ரீஸ்ட் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் தேவையில்லை ஃபாதர்ன்ற மாதிரி லியோன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஹோலி வாட்டர் மட்டும் அந்த டெட் ஓல்டு மேன் மேலே வந்து தெளிச்சா போதுன்ற மாதிரி லியோன் வந்து சொல்கிறார்.
இதை கேட்ட ப்ரீஸ்ட் அந்த ஃபாதர் வந்து என்ன செய்கிறாருன்னா, ஒரு க்ரீன் சேர் இருக்குது, அந்த சேரில் வந்து உக்காந்துக்கிட்டு ஒரு பளபளப்பான மேகசின் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து திருப்பி திருப்பி பார்க்குறாரு. திருப்பி பார்த்துட்டு லியோனை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, கட்டாயம் வந்து இந்த லாஸ்ட் ரீடு, இந்த கிறிஸ்டியன் சம்மந்தமான ஃபியூனரல் விஷயங்கள்லாம் வந்து செய்யணுமே, அதை பற்றி நீ என்ன சொல்கிறன்ற மாதிரி கேட்குறாரு. உடனே நம்ம லியோன் வந்து என்ன செய்கிறாருன்னா, அவருடைய க்ரீன் கேப்பை வந்து தலையில் மாட்டிக்கிட்டு, எனக்கு வந்து லேட் ஆகுது ஃபாதர், நான் வந்து கிளம்புறேன்ற மாதிரி வந்து கிளம்பி அப்படியே டோரை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. உடனே ஃபாதர் பால் வந்து என்ன பண்ணுறாருன்னா, லியோனை வந்து ஸ்டாப் பண்ணுறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுன்ட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ரூம்குள்ளே போகிறாரு. போய் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு லாங் ப்ரௌன் கோட்டை வந்து மாட்டிக்கிட்டு அவருடைய கையில் வந்து ஹோலி வாட்டரை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து கிரேவ்யார்டை நோக்கி நடந்து போகிறாங்க. ஸோ அந்த ஃபாதர், அந்த ப்ரீஸ்ட் வந்து சர்ப்ரைஸ் ஆகுறாரு. என்ன காரணம்னா, அந்த டயத்தில் வந்து கிரவுண்டு கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகி தான் இருக்கும். எப்படி இவங்க வந்து கிரவுண்டை வந்து டிக் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி ஆச்சரியப்பட்டுக்கே போகிறாரு. ஆனால் ஒரு விஷயத்தை அவர் வந்து மறந்துட்டார். அவர் இது இருக்கிறது வந்து நியூ மெக்சிகோன்றதவே மறந்துட்டார். ஸோ பக்கத்தில் போய் என்ன பண்ணுறாருன்னா, அந்த டிக் பண்ண ஹோலை வந்து பார்க்குறாரு. ரொம்ப டீப்பாகவே வந்து டிக் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா மண் வந்திருக்கு. அதை சுற்றி வந்து பீப்புள்ஸ்லாம் வந்து வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பிளாங்கெட்டில் வந்து ஒரு டெட் பாடியை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக என்ன செய்கிறாருன்னா, ஃபேஸை போய் பார்க்குறாரு. அது வந்து வேறு யாரும் இல்லை, டிஃபோலியோ தான். ஸோ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃபியூனரலுக்கு தேவைப்படுற விஷயங்கள்லாம் வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ப்ரீஸ்ட், அந்த ஃபாதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஹோலி வாட்டரை வந்து திறக்க ட்ரை பண்ணுறாரு. இருந்தாலும் அவர்னால வந்து திறக்க முடியல. என்ன காரணம்னா, அவருடைய ஃபிங்கர்ஸ் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, அவ்வளோ கோல்டாக வந்துருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஹோலி வாட்டரை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, அந்த டெட் பாடி மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறாரு, ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறாரு. கடைசியில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஹோலி வாட்டர் ஃபுல்லாக காலி ஆகிற வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா, அந்த டெட் பாடி மேலேயே வந்து ஊற்றிடுறாரு. ஊற்றிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே வந்து ஸ்லோவாக வந்து நடந்து போகிறாரு. அந்த ஃபாதர் வந்து நடந்து போகிறத வந்து நம்ம லியோன் வந்து பார்க்குறாரு. அப்படியே அந்த ஃபாதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு டால் திக்கான வாலுக்குள்ளே போய் அப்படியே வந்து மறைஞ்சிடுறாரு. நம்ம லியோன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹை ப்ளூ மவுண்டனை வந்து பார்க்குறாரு. அந்த மவுண்டன் வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, லைட்டுனால் வந்து ரெட் கலராக வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து என்ன சிம்பிளைஸ் பண்ணுதுன்னா, அந்த ஓல்டு மேன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாருன்ற மாதிரி நம்ம லியோன் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஸோ நம்ம லியோன் வந்து என்ன நினச்சிக்கிறாருன்னா, கட்டாயம் இந்த ஓல்டு மேன் வந்து ஒரு பெரிய தண்டரஸ் cloud வந்து அனுப்ப போகிறாருன்ற மாதிரி வந்து நினச்சிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த ஷார்ட் ஸ்டோரியை வந்து எண்ட் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.